Hello friends, தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு தாலுகா ஆஃபீஸில் தான் வந்து நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சதுலேருந்து நீங்கள் 8th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் 10th 12th diploma டிகிரின்னு என்ன பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 19,500லேருந்து உங்களுக்கு 62,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். அலுவலக உதவியாளர் category, so jeep driver category, இரவு காவலர் இந்த மாதிரி கேட்டகரிக்கான போஸ்டிங்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆயிரக்கணக்கில் வந்து உங்களுக்கான வேகன்சியுமே வந்து இருக்குது. எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். 38 மாவட்டம் வரையும் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கே தெரியும் 38 மாவட்ட வரையாக வந்து பார்த்தோன்னா தாலுகா ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு பஞ்சாயத்து வரையாக வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா புதுசாக வந்து இன்னொரு மாவட்டத்துக்குமே வந்து வந்திருக்கு. இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு பஞ்சாயத்து வரையாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்தோன்னா நைட் வாட்ச்மேன் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து நோட்டிஃபிகேஷன். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கீழே இருக்குது. இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா தபால் மூலமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 19th January வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் இன்னொரு பஞ்சாயத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நைட் வாட்ச்மேன் கேட்டகரிக்கு போஸ்டிங் வந்திருக்கு. இதுக்கு டேட் வந்து பாருங்கள் 29 டிசம்பர் அன்னைக்கு வந்து முடியும். அடுத்து வந்து பாருங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நைட் வாட்ச்மேனுக்கு வந்து இன்னொரு கேட்டகரிக்கான டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா தனித்தனியாக வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. நீங்கள் எந்த கேட்டகரிக்கு வில்லிங்கோ அந்த கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரே ஒரு கேட்டகரிக்கு மட்டும் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ 29 டிசம்பர்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கீழே இருக்குது. இதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டாச்சாக இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா தபால் மூலமாகவும் நீங்கள் அனுப்பலாம். அப்படி இல்லைனா நீங்கள் நேர்லேயும் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ்மே வந்து இருக்குது. ஆணையாளர் வட்டார வளர்ச்சி அலுவலர், ஸோ ராமநாதபுரம் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க பதிலாக இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 29 டிசம்பர் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ரெண்டு கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கும் இரவு காவலர் கேட்டகரிக்கும் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தோன்னா 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் எஸ்சி எஸ்டியாக இருந்தால். ஸோ அதே மாதிரி வந்து இரவு காவலருக்கும் சேம் சேலரி தான். இதுக்கு வந்து பாருங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு வந்து பாருங்கள் குறைந்தபட்சம் 18, அதிகபட்சமாக 32 வயசு வரைக்கும் பொது பிரிவு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் பிசி எம்பிசி இவங்கெல்லாம் வந்து பாருங்கள் 34 வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து பாருங்கள் நிபந்தனைகளில் வந்து பார்த்தோன்னா என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட இணைச்சி தான் நீங்கள் வந்து போஸ்டரில் இல்லைனா வந்து நீங்கள் நேரில் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து பாருங்கள் நேர்காணலுக்கான நடைபெறும் விவரம் வந்து பார்த்தோன்னா தனியாக நாங்கள் வந்து அஞ்சல் மூலமாக வந்து தெரிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ உங்களுக்கு வந்து போஸ்டரில் வந்து உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்க. போஸ்டரில் வந்து உங்களுக்கு வந்து தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த மாவட்டத்தில் உள்ள ஒரு ஒரு பஞ்சாயத்து வரையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து வரும். வரும்போது உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தோட பேரை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.